தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவமே தமிழ்நாட்டை உலுக்கியது. இந்த நிலையில் இந்த சம்பவத்தை மிஞ்சும் வகையில் ஒரு கொடூரம் கோவையில் அரங்கேறியுள்ளது. Coimbatore விமான நிலையம் பின்புறம் நேற்று இரவு பதினொன்று மணியளவில் கல்லூரி மாணவி ஒருவர் தனது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கே வந்த மூன்று இளைஞர்கள் சரமாரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து கடத்திச் சென்றுள்ளனர். அந்த மாணவியின் ஆண் நண்பர் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளித்துள்ளார். இதையடுத்து போலீசார் கடத்திச் செல்லப்பட்ட பெண்ணை தேடும் பணியை மேற்கொண்டனர். அப்போது அந்த பெண் கடத்தப்பட்ட பகுதியில் இருந்து சற்று தொலைவில் அரை நிர்வாணமாக மீட்கப்பட்டுள்ளார். அந்த பெண்ணை மீட்ட போலீசார் அவரை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் பெண்ணை மூன்று பேர் கடத்திச் சென்றதாகவும் அவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து அந்த மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் உருவாக்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவியுடன் பேசிக் கொண்டிருந்த ஆண் நண்பருக்கும் தலை உள்ளிட்ட உடலில் பல்வேறு இடத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. தவறு செய்துவிட்டு தப்பியோடிய அந்த மூன்று இளைஞர்களையும் தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். சிசிடிவி கேமரா உள்பட பல்வேறு ஆதாரங்களின் அடிப்படையில் குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். தமிழ்நாட்டில் சமீப காலமாக பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவியை ஞானசேகரன் என்பவர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கிய நிலையில் இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோர்களும் சக மாணவ மாணவிகளும் சமூக ஆர்வலர்களும் வலியுறுத்தி வருகின்றனர். ஏற்கனவே பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு தமிழ்நாட்டையே அதிர வைத்த நிலையில் தற்போது இந்த சம்பவமும் அரங்கேறியிருப்பது காவல்துறையினர் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தியுள்ளது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் நிகழும் குற்றச் சம்பவங்கள், குறிப்பாக பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்று கருதப்படுகிறது.